அன்புள்ளம் கொண்ட வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய எனதருமை தமிழ் மக்களே, உங்களுக்கு வந்து அதில் முக்கியமாக இந்த பதிவுல வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நாலு ஜனவரி நாலாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வாரம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்ன வெளிநாட்டில் இருக்க சிறப்பான்னு கேட்குறீங்களா? வெளிநாட்டில் வந்து எல்லா ஜாதகக்காரங்களுக்கும் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்காது, ஒரு சில பேருக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்போ அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகளை வச்சு நம்ம இந்த வாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு, அதுவும் மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலையிலையோ இல்லை வந்து நீங்கள் படிக்கிற படிக்க போயிருப்பீங்க இல்லையா, படிக்கிறவங்களோ இல்லை வேலை பார்க்குறவங்களோ இருந்தால் கூட இந்த வாரம் ஒரு புதிய ஐடியா வந்து புதிய திட்டம் பிளான் பண்ணுறது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த வாரம் வந்து உங்களுடைய ஐடியா இல்லை உங்களுடைய முன்னெடுப்பு வந்து சக்ஸஸ் ஆகும். பணவரவுல வந்து எதிர்பாராம திடீர் செலவுக்கு வந்துடலாம். அதனால கொஞ்சம் பிளான் பண்ணி எவ்வளோ செலவாகும் என்ன ஏது அப்படின்னு பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா நல்லது. அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸு இல்லை இதில் வந்து உங்களுடைய தொடர்பு அதிகரிக்கும். நீங்கள் ஒரு மற்றவங்களோட மீட்டிங் இந்த மாதிரி வெளியில் கலந்துக்கிறதுக்கான இந்த வாரத்தில் ஒரு முக்கியமான அதாவது ஒரு அழைப்பு இல்லாட்டும் ஒரு செய்தி அந்த மாதிரியான வாய்ப்பு நிறையா இருக்குது. கொஞ்சம் வந்து வீட்டில் நம்ம தனியாக இருக்கோமே அப்படின்றதுனால கொஞ்சம் மன அழுத்தம் வரலாம். அதனால வந்து கொஞ்சம் நீங்கள் தியானம் பண்ணுறது, கொஞ்சம் வந்து ஓய்வாக இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நல்லது. இந்த இந்த வாரத்தை பொறுத்தளவு நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வணங்குனீங்கனாலே இந்த வாரம் வந்து உங்களுக்கு மிக மிக சிறப்பான வாரமாக இருக்கும். இந்த வாரத்துல வந்து புத்திசாலித்தனமாக முடிவெடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வெற்றி தரும். அதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறவங்க தான் கொஞ்சம் அவசரப்படாம மட்டும் நிதானமாக முடிவெடுத்தீங்கன்னா நிச்சயமா வந்து உங்களுக்கு வெற்றி உங்க பக்கம்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.